உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷ் அக்ஷயா அவங்களுடைய என்கேஜ்மெண்ட் பற்றி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்லைங்களா மீடியாவில். அதற்கு ஒரு சில பதிலடியாக இந்த வீடியோ வந்து நிச்சயமாக இருக்கும். நெப்போலியன் அவர்கள் பற்றி டூ கே கிட்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மறுபக்கத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை சாதாரண வீடியோவாக நினைக்காம இந்த ஒரு வீடியோக்காக ஒரு ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்கேன். எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ அர்ஜென்டினால ஆரம்பித்து திருநெல்வேலி, அமெரிக்கா, இங்கிலாந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல நடந்த முக்கியமான விஷயங்களை எல்லாம் தொகுத்து தான் இந்த வீடியோ தர்றோம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் நான் கமெண்ட்ல வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபோனே நோண்டிட்டு இருக்காங்கன்னா அந்த ஃபோனை வச்சு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova A I spoken English course கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஏஐ வச்சு உங்கள் வீட்டு குழந்தைங்களுடைய ஃப்ளெக்சிபிளான டைமில் இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கலாம். இந்த சூப்பர்னோவா ஆப்பில் நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டோட ஒரு மாதம் கிளாஸ் ரூமில் பேசக்கூடிய ஒக்காபுலரியை இந்த ஏஐயோட உங்கள் வீட்டு குழந்தைகள் ஒரே வாரத்திலே பேசலாம். இது வந்து வெறும் சூப்பர்னோவா ஆப்பு ஏஐன்னு மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினர் டீச்சர் Whatsapp-இல் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. இதன் மூலமாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ இதை யார் வடிவமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வடிவமைச்சிருக்காங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளும் ஏஐ மூலியமாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு ஆரம்பிச்சு, காசு பணம் இருந்தால் யார் வேணால் யாரை வேணால் கல்யாணம் பண்ணிப்பாங்கல்ல அப்படின்றதுல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கமெண்ட்ஸுங்க. அதுலேயே ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் மீடியாவிலையும் ஒரு சிலர் வந்து ஒரு சில விதமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நெப்போலியன் மகன் தனுஷ் அவர்களுடைய மேரேஜை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு அர்ஜென்டினா போகலான்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் இந்த விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். அர்ஜென்டினால ஒரு மிகப்பெரிய பணக்காரர். அந்த பணக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து நீரோடை ஓடிட்டு இருக்கு. நல்ல ஒரு இயற்கை செழிப்பு மிக்க ஒரு இடம் தான். அவங்க அந்த பணக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே பிரபலம். பயங்கரமாக பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படி பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்கும்போது தன்னுடைய மகனுக்கு ரெண்டு வயதில் ஆஸ்துமா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது தெரியுது. எதனால ஆஸ்துமா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணி பார்க்கும்போது சில காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நீரோடையில் தன்னுடைய குழந்தையை குளிக்க வைத்ததன் காரணமாக அந்த நீரோடை மூலம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பின்னாடியே லேப் வச்சிருக்கீங்க, அந்த லேபில் பூச்சிக்கொல்லி மருந்துகளை ரெடி பண்ணுறீங்க. ஸோ அப்படி ரெடி பண்ணுறதன் காரணமாக மேபி உங்கள் வீட்டு குழந்தைக்கு வந்திருக்கலாம் இப்படின்னு சொல்லும் போது அந்த அப்பா என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மிகப்பெரிய வியாபாரத்தையும் மிகப்பெரிய அந்த பிரம்மாண்டமான வீட்டையும் விட்டுறாரு. எனக்கு என்னுடைய குழந்தையினுடைய உடல் நலம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு தூக்கி போட்டுட்டு அந்த பையனுக்காக புதிதாக ஒரு வீட்டுக்கு போயிடுறாரு. அந்த பூச்சிக்கொல்லி பிஸ்னஸையும் வந்து விட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சேன்ப்பா, ஆனால் என்ன மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்படுவாங்களப்பா, அவங்களுக்காக நான் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன்ப்பா.
இதன் மூலியமா நான் என்னையும் பார்த்துக்கலாம், இந்த உலகத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன மனிதர் தான் சேகுவாரா. சேகுவாரனுடைய அப்பா தான் தன்னுடைய எல்லா புகழ், பணம், செல்வம், வீடு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பையனுடைய உடல் நலத்துக்காக இன்னொரு இடம் வந்து பெயர்ந்திருப்பார். ஸோ இங்கே வந்து நான் சேகுவாராவையும் நெப்போலியன் அவர்களுடைய ஃபேமிலியும் கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நான் சொல்ல வர்ற விஷயம் சேகுவாரா அப்பா, அந்த அப்பான்ற ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்ணி இங்கே சொல்லணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஏன்னா இருபத்தேழு வயதில் புதுநல் புதுநாத்து அப்படின்ற ஒரு படத்தில் வில்லனா அறிமுகமான நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய முப்பது வயதுக்குள்ள, இருபத்தேழுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தாறு படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினி உட்பட, எஜமான் உட்பட, தெலுங்குல நாகார்ஜுன் உட்பட நிறைய முக்கியமான ஹீரோக்களுடைய படங்கள்ல வில்லனா நடிச்சிருக்காரு. இருபத்தாறு படங்கள். அவருடைய முப்பதாவது வயதுல இருபத்தி ஏழாவது படமா சீவலப்பேரி பாண்டி வருது. அதுல ஹீரோவா நடிக்கிறாரு. எங்கேயோ உச்சத்துக்கு கூட்டிட்டு போயிருச்சு. அதற்கப்புறம் அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக நிறைய படங்கள் வந்து ஹீரோவா நடிக்கிறாரு. ஒரு நூறு படங்கள் கிட்ட ஹீரோவா நடிச்சிருக்காரு. சரிங்களா? சீவலப்பேரி பாண்டி வந்த சமயத்தில் அரௌண்ட் ஒரு முப்பது வயசுல மேரேஜும் பண்றாரு. மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்குது. ஸோ ஒரு நூறு படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் சைட்லையும் சினிமாவில் அப்படியே ஹையில் இருக்கும்போதே பாலிடிக்ஸ் சைடு வராரு. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, எம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு சமயத்தில் அவருடைய பையனுக்கு தசை சிதைவு நோய் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஸோ அதற்காக ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய பேர் என்ன நினைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் எம்பி ஆனதுக்கப்புறம் தான் அவர் சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவர் டூ தௌசண்ட்லேயே நடிகர் சங்கத்தில் இருக்கும் போதே ஸோ இந்த சாஃப்ட்வேருக்காக படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்களே, அதற்கு ஒரு விஷயமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்துலேயே சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி நாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் அவர் சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து ஆரம்பிச்சிட்டார். சரிங்களா? ஸோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய பையனும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவில் இதற்கான ஒரு மருத்துவம் இருக்குன்னு சொல்கிறாங்க, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பையனுடைய மருத்துவம் அப்படின்னு வரும்போது நம்ம அங்கேயே இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியும் டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவருடைய பையன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்தியாவை விட அமெரிக்காவில் இந்த அட்மாஸ்பியர் பிடிச்சிருக்குப்பா. எதனால் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாருன்னா, நான் வீல் சேரில் இருக்கும்போது இந்தியாவில் ஒரு சிலர் என்னை பார்க்குற பார்வை எனக்கு விருப்பமாக இல்லை, ஆனால் இங்கே அமெரிக்காவில் அந்த பார்வை அப்படின்றது இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் நிறையா படிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி நிறையா படிக்கணுங்கும் போது என்னுடைய வீல் சேர் போகிறதுக்கான வசதிகள் அப்படின்றது நீங்கள் அமெரிக்காலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பஸ்ஸிலேருந்து ஆரம்பித்து ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து போகிற இடங்கள்லேருந்து அதற்கான வசதிகள் அப்படின்றது வந்து இருக்கும். வீல் சேருக்கான வசதிகள்ன்றது இருக்கும். வசதிகளும் படிப்புக்கு எனக்கு ஏதுவாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது பையனுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்தியாவில் இருந்த தமிழ்நாட்டில் இருந்த தன்னுடைய சொத்து பத்து எல்லாத்தையும் விற்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பையனுக்காக இந்த முடிவெடுத்து அமெரிக்கா வந்து போகிறாரு. அமெரிக்கா போகிறது மட்டும் இல்லாமல் எம்பியாக இருந்த ஒரு மனிதன், நார்மலாக வந்து நீங்கள் நெப்போலியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சினிமா துறையில் நிறைய பேருக்கு வந்து தம் அடிக்கிற பழக்கம் இருக்கும், தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சினிமா இண்டஸ்ட்ரியில் தம்மு தண்ணி தம்மு தண்ணி பழக்கம் இல்லாத ஒரு ஹீரோக்களில் ஒருத்தவர் நெப்போலியன் அவர்கள்.
அவரை பற்றி எந்த கிசுகிசுக்கும் வராத ஒரு மனிதர். ஸோ தம் இல்லை, தண்ணி இல்லை, கிசுகிசு இல்லை அவரை பற்றி அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு புகழ் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா எல்லா மனிதனுக்கும் புகழ் அப்படின்றது பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து சினிமாலையும் இன்னும் நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு தான் இருக்குது. அரசியல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பி அப்படின்ற ஒரு பொசிஷனில் இருந்தவர் நிறைய மனிதர்களை டெய்லி சந்திச்சிருப்பாரு. நூறு பேர் நூற்றம்பது பேர் எனக்கு உதவி பண்ணுங்க, அது பண்ணுங்க, நீங்கள் சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகழ் வட்டத்திலே இருந்திருப்பாரு. பொன்னாடை டெய்லி போர்த்தப்பட்டே இருந்திருப்பாரு. அப்படி இருந்த ஒரு மனிதன் தன்னுடைய குழந்தைகளுக்காக, குழந்தைகளுடைய நலனுக்காக அந்த பையன் வந்து சொல்லியிருக்காரு, என்னப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒவ்வொரு மாதமும் ஒரு வாரம் லீவ் போட்டு வந்துட்டு இருக்கீங்க, ஏன்னா அப்போ மத்திய அமைச்சராக இருந்தார், நாங்கள் இப்படி தனிமை தனியாக தான் இருக்கணுமாப்பா. அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு கண் கலங்கிருச்சு. ஸோ அப்பாவை விட்டுட்டு நாங்கள் தனியாக தான் இருக்கணுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையன் கேட்ட ஒரு கேள்விக்காக தன்னுடைய புகழ், அந்த அந்தஸ்து, அந்த செல்வம், அந்த பொலிட்டிக்கல் பதவிகள், சினிமாவில் நடிப்பு, இந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் இனிமேல் நான் உங்களோட தான்ப்பா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செட்டிலான ஒரு மனிதனை பார்க்கும்போது எனக்கு சேகுவாரா அப்பா தான் நெப்போலியன் அப்பாவை பார்க்கும்போது ரெண்டு பேரும் தோணுச்சு. ரெண்டு பேரும் டேரெக்டாக கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, ஒரு அப்பா அப்படின்ற ஒரு அம்பர்லா கீழே கம்பேர் பண்ணுறேன். ஸோ இப்படி எல்லாத்தையும் தூக்கி போட்டு சென்ற ஒரு மனிதர் தான் நெப்போலியன் அவர்கள். நெப்போலியன் அவர்களுடைய பையன் தனுஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ அனிமேஷன் ஃபோர் இயர்ஸ் வந்து அமெரிக்காவில் முடிச்சிருக்காரு. முடிச்சது மட்டும் இல்லாமல் அவருடைய ஐடி கம்பெனியும் பார்த்துட்டு இருக்காரு. நெப்போலியன் அவர்களுடைய ஐடி கம்பெனியுடைய வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ தன்னுடைய பையனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ் ஆயிருச்சு. அவருக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் அக்ஷயா அப்படின்றவங்களை செலக்ட் பண்ணி திருமணத்துக்கான வேலைகள், என்கேஜ்மெண்ட்டுக்கான வேலைகள் பண்ணுற ஒரு மனிதர். அதுக்கு ஒரு சிலர் வந்து வன்மத்தை தூக்குற மாதிரி அந்த பொண்ணு பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தனுஷ் அவர்களை பற்றி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்குலாம் பதிலடி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நெப்போலியன் அஸ் அ பர்சன் அவர் வந்து தன்னுடைய பையனுக்காக ரெண்டாயிரத்தி பத்துக்கு முந்தின பீரியட்ல மயோபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவமனையில திருநெல்வேலிக்கு பக்கத்தில் வைத்தியம் வந்து பார்த்துருந்தாரு. அந்த வைத்தியம் வந்து இந்த மாதிரி நடக்க முடியாத பசங்களுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் தோ அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அமெரிக்காவில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருந்தாலும் தன்னோட பையன் மாதிரி எத்தனை பேரண்ட்ஸ் வந்து வருத்தப்படுவாங்க, எத்தனை பேரண்ட்ஸ் கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் மனுஷன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, அந்த டைம்லேயே பன்னெண்டு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு ஹாஸ்பிட்டலில் வடிவமைச்சிருப்பாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் நடக்க முடியாத நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு செட்டப்பை கிரியேட் பண்ணியிருக்காரு, என்வாயன்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருப்பார். ஏன்னா அந்த மயோபதி ஹாஸ்பிட்டலில் அங்கே ஸ்விம்மிங் பூல் ஒன்று வடிவமைச்சிருக்காங்க. அதை விசாரிக்கும் போது அந்த ஸ்விம்மிங் பூல் மட்டும் ஒன்றரை கோடி செலவு பண்ணி வடிவமைச்சிருக்காங்க. ஒரு பார்க் மாதிரியான செட்டப்பை வடிவமைச்சிருக்காங்க. ஏன்னா ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கான அட்மாஸ்பியரும் ஒரு பார்க் மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கணும், அவங்க போயிட்டு வர்றதுக்கான ஒரு நடைபாதை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வடிவமைச்சிருக்காங்க. அப்போ தன்னுடைய பையனை பற்றி மட்டும் யோசிக்காம நெப்போலியன் அவர்கள் என்ன மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவும் யோசித்து பன்னெண்டு கோடியில் அந்த மருத்துவமனையை வடிவமைச்சிருப்பார். அவர் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முடிவானது ரெண்டாயிரத்தி பதினொன்று, அந்த பீரியடில் தான் அந்த மருத்துவமனையை வடிவமைச்சிருப்பார். அப்போ எல்லாருக்காகவும் யோசிக்கக்கூடிய ஒரு பேரண்ட்டாக இருக்கக்கூடிய நெப்போலியன் அவர்கள் அவர் மருமகளை பற்றி யோசித்திருக்க மாட்டாரா?
இல்லை அவங்க ஃபேமிலி கிட்ட தான் இது எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்க மாட்டாரா அப்படின்றதான் கொஸ்டின் மார்க். இதை விட்டுட்டு மற்றவங்கெல்லாம் வந்து கம்பு சுற்றிட்டு இருக்கிறத பார்க்கும்போது, நீங்கள் irfan அவர்களுடைய இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியன் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, என் பையனுக்கு ஃப்ளைட்டில் போக முடியாதுங்க, ஹெல்த் கண்டிஷன் ஒத்துக்கல, டாக்டர்ஸ் அட்வைஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவரை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் இந்தியாவுக்கு கப்பலில் தான் கூட்டிகிட்டு போகணும். எழுபது நாள் இந்தியாவுக்கு போகிறதுக்கு கப்பலில் ஆகும், ரிட்டர்ன் வர்றதுக்கு ஒரு எழுபது நாள் ஆகும். நாங்கள் இந்தியாவுக்கு போகிறதுக்கான பிளான் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பார். அப்போ இன்டர்வியூலேயே எல்லாருக்கும் முன்னாடியும் அவருடைய ஹெல்த்தை பற்றி சொன்ன ஒரு நெப்போலியன் அவர்கள் அவங்க மருமகள்கிட்ட இல்லை ஃப்யூச்சரில் தன்னுடைய சம்பந்தியாக வர்ற ஃபேமிலி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்க மாட்டாரா? ஸோ அப்போ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, இந்த ஒரு சிலர் மீடியாவில் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம எல்லாருடைய பார்வையும் மாறணும்னு தோணுச்சு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படி கட் பண்ணி இப்போ இங்கிலாந்து போகலாம். இன்னைக்கு உலகத்தின் மிகச்சிறந்த விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ஃபிசிக்ஸில், பிளாக் ஹோல்ஸில், அண்டவியலில் இந்த மாதிரியான ஒரு சிறப்பான விஷயங்களை யாரும் பண்ணலை அப்படின்ற லிஸ்ட்டில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்ற ஒரு மனிதன் வந்து இருப்பார். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இருபத்தோரு வயதில் படிச்சுட்டு இருக்கும் போது, அவருக்கு ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும் போதே அவருடைய திடீர்னு கீழே விழுந்துருவாராம். அவருடைய நாக்கு உலர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து அவங்க ப்ரொஃபஸர்ஸும் கவனித்து சொல்லியிருக்காங்க, அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க அப்பாவும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அவருடைய காதலி ஜென், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் காதலும் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இடியா இருபத்தி ஓரு வயதில் ஏஎல்எஸ் அப்படின்ற ஒரு டிசீஸால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் உங்களுக்கு வந்து செயலிழந்துரும் அப்படின்னு வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் ரெண்டரை வருடத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது அவருடைய காதலி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜென், இந்த டிசீஸ் எந்த மாதிரியான டிசீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நோயை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்கொள்வோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவருக்கு இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரெண்டரை வருஷம் தான் இருக்க போகிறேன், இசை மியூசிக் ஒரு ரூமு அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக இருந்துக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜென் அவர்களையும் வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜென் வந்து விடாப்புடியா இல்லை, நான் உங்களோட தான் இருப்பேன், உங்களால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜென் அவங்க கூட இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு நாளில் ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை சுற்றி புத்தகங்களாக வடிவமைக்கிறாரு, நிறைய ரிசர்ச் வந்து பண்ணுறாரு. தன்னுடைய மனைவி கொடுத்த உற்சாகத்தின் காரணமாக முனைவர் பட்டங்களும் வாங்குறாரு, டாக்டர் பட்டங்களும் வாங்குறாரு. நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய இந்த உலகத்துக்கு தேவையான கண்டுபிடிப்புகளெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறார். ரெண்டரை வருடத்தில் தவறி போயிடுவார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கை என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்னா டாக்டர் ஒன்று நினைக்க, இந்த உலகம் ஒன்று நினைக்க, கடவுள் ஒன்று நினைப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல. ஒருவேளை உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா யூனிவர்ஸ் ஒன்று நினைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. ரெண்டரை வருடத்தில் தவறி போயிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த மனிதர் எழுபத்தாறு வயது வரைக்கும் இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்திருக்காரு.
வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் ஜென் அவர்கள் திருமணம் பண்ணும்போது அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணவங்க ஏகப்பட்ட பேர். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை வேணான்னு சொல்லிடலாமேன்ற அளவுக்கு நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் கிரிட்டிசிசம் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது இவருடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற கேள்விகளை கேட்காத நபர் இல்லை, ஸ்டீஃபன் ஹாக்கிங் மனதை காயப்படுத்தாத நபரே இல்லை. அப்படி இருக்கும்போது ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு பெண் குழந்தை ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு லூசி அப்படின்ற ஒரு மகள், ராபர்ட் அப்படின்ற ஒரு மகன், திமோதி அப்படின்ற ஒரு மகள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று குழந்தைகளுக்கு அப்பாவும் மாறுகிறார். மாறினது மட்டும் இல்லாமல் ஒரு தந்தையர் தினத்தன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க லூசி அவர்கள். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எங்கள் அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, எங்கள் அப்பா தான் உலகத்தின் மிகச்சிறந்த அப்பா. அதை நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. ஏன்னா சின்ன வயசில் நாங்கள் இருக்கும்போது அவர் சயின்டிஸ்ட் அப்படின்றதெல்லாம் தெரியாது, அவர் என்ன வேலை பார்க்குறாருன்றதெல்லாம் தெரியாது. அவர் யூனிவர்சிட்டி போவார், நிறைய ஏதோ புத்தகங்கள்லாம் எடுத்துகிட்டு வருவார், படிப்பார். அந்த யூனிவர்சிட்டியில் எப்படி உற்சாகமாக தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு இருந்தாரோ அதே மாதிரி வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னா புத்தகத்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவார். நாங்கள் பிறந்ததுக்கப்புறம் புத்தகத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு எங்களை பார்க்கு கூட்டிகிட்டு போவார். அந்த வீல் சேரில் அவர் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் எவ்வளோ சந்தோஷமாக சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாரோ அதே மாதிரி பார்க்கில் எங்களையும் விட்டுட்டு எங்களை விளையாட விட்டுட்டு சுற்றி சுற்றி எங்கள் பின்னாடி வருவார். அப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்பாவை நாங்கள் பார்த்ததே கிடையாது. நாங்கள் இன்றைக்கி பார்க்குறோம், நிறைய அப்பாக்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல குழந்தைகளோட. ஆனால் எங்கள் அப்பா இவ்வளோ ரிசர்ச் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு விஞ்ஞானியாக இருந்த ஒரு அப்பா எங்களுக்கு அப்புறம் தான் புரிய வருது சின்ன வயசில் எங்களோட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. He is a great dad அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி, அவர் சிரிப்பு மூட்டின மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சிரிப்பை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து மெச்சுறாங்க. மெச்சுறது மட்டும் இல்லாமல் ஜென் அவர்களும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்களும் இருபத்தி ஏழு வருடம் இல்லற வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. அதற்கப்புறமா அவங்க நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் வந்து பிரிவு அப்படின்றதும் இருக்கும். இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு தான் பிரிவு ஏற்பட்டது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்களும் அந்த மூன்று குழந்தைகளும் ஒன்றா தான் இருந்தாங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நாள் பிரிவாக இருந்த பிரிவோடு இருந்த ஜென் அவர்கள் மறுபடியும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்புறம் மூன்று குழந்தைகளோட சேர்ந்து தங்களுடைய வாழ்நாளை மிகச்சிறப்பாக நிறைவு செய்தது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் என்னென்ன ரிசர்ச்லாம் தன்னுடைய கணவர் பண்ணணும்னு நினைக்கிறாரோ எல்லா ரிசர்ச்சுக்கும் சப்போர்ட்டிவாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்ற ஒரு பெயர் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கு. அதற்கு காரணமாக ஜென் என்ற மனைவியும் இருந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய பார்வை இந்த வகையில் மாறணும். அப்படி மாறாமல் வெறும் கமெண்ட்ஸில் நெகட்டிவாக வன்மத்தை மட்டும் கக்குறது அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து பண்ணேன். ஜென்ரலாக இன்னைக்கு நெப்போலியன் அவர்களுடைய சன் தனுஷ் அவர்கள் அமெரிக்காவுக்கு போனதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது அந்த பையன் வந்து சொல்லியிருப்பாரு, இங்கே நான் வீல் சேரில் போகும்போது எனக்கு பார்க்குற பார்வை யூஎஸ்ல இல்லைப்பா அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா. அப்போ நம்மளுடைய பார்வை அப்படின்றது இந்த வீடியோ மூலியமாக ஸ்டீஃபன் ஹாக்கிங் சேகுவாரா இப்படின்ற பார்வை மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில், நம்ம தெருவில், நம்ம பார்க்கில், நம்ம ஹாஸ்டலில், நம்ம ஆஃபீஸில் ஒரு கண்ணில் ஒரு குறைபாடு இருக்குது, காதில் ஒரு குறைபாடு இருக்குது, கையில் ஒரு குறைபாடு இருக்குது, சுண்டு விரல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அவங்கள வேற மாதிரி பார்த்து கவனித்து நம்மளுடைய பார்வைகளால் அவங்கள காயப்படுத்துறது சரியா அப்படின்ற ஒரு கேள்வியையும் உங்ககிட்ட வைக்கணும்னு நினச்சேன். இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக், சென்சிட்டிவாக அணுக வேண்டிய ஒரு டாப்பிக்கை சென்சிபிளாக ஒரு சில கேள்விகள் மூலியமாக உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள் கீழே கமெண்ட் மூலியமாக. இது எதுக்காக நம்ம பண்ணோம் அப்படின்ற நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் உட்காந்து சேகுவரா புக்கெல்லாம் மறுபடியும் எடுத்து படித்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய பார்வை மாறணும். இது நெப்போலியன் மகன் அவருடைய என்கேஜ்மெண்ட்டுக்கு மட்டும் பார்வை மாறணுன்றது கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரியே நம்ம பார்க்கக்கூடிய நம்ம வீட்டு பக்கத்தில், எய்த்த வீட்டில், அடுத்த வீட்டில், நம்ம போகிற வழியில், நம்மளுடைய ஆஃபீஸில் ஒரு சில குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய ஹியூமன் பீயிங்ஸ் மேலே, மனிதர்கள் மீது நம்ம பார்க்க பார்வையும் மாறணும். அவங்கள நம்பிக்கை இல்லாமல் பரிதாபமாக ஒரு பார்வை பார்த்தா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வலின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது மிகவும் கொடுமையானது அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு கடத்தணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் இந்த கீழே கமெண்ட்ஸ் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணுன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.